இசைப்பிரியர்களுக்கு வணக்கம். சில நாட்கள் ஓய்வுக்கு பிறகு இந்த தாய் ராகங்களின் கீழ் வரக்கூடிய சேய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். இவ்வாறாக இந்த Karaharapriya என்ற 22வது தாய் ராகத்தின் கீழ் வரக்கூடிய இனிமையான சேய் ராகங்களாக இதற்கு முந்தைய எபிசோடுகளில் ஆபேரி, ஆபோகி, கானடா, காபி, பாகேஸ்ரீ, மத்தியமாவதி, சுத்த தன்யாசி போன்ற ராகங்களில் வந்த சிறந்த இனிமையான பாடல்கள் பற்றி நமக்கு தெரிந்த வகையில் எடுத்து விவரித்தோம். இன்னும் அநேக சேய்ராகங்கள் இனிமையை தாக்கக்கூடியன உள்ளன. ஒன்றுக்கு ஒன்று போட்டியிட்டு இனிமையை தரக்கூடியனவாக உள்ளன. அவ்வகையில் அடுத்து நாம் பார்க்க உள்ள ஒரு இனிமையான ராகம் பிருந்தாவன சாரங்கா. இந்த பிருந்தாவன சாரங்கா அதன் இனிமையை அநேக ராகங்களில் அறிய முடிகிறது. உதாரணமாக ஆரோகணத்தில் இந்த பிருந்தாவன சாரங்காவின் ஆரோகணத்தில் சட்ஜம், சதுசுருதி ரிஷபம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், காகலி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என்று ஆரோகணத்தில் செல்கிறது. சரிமபனிச. அவரோகணத்தில் கைசிக நிஷாதம் வருகிறது. சனி பமரி கரி ச. இதன் இனிமையை கீபோர்டில் வைத்து வாசித்து பார்க்கும்போது நண்பர்களே, இது ஒலிக்கின்றதா? சரி ம ப நி ச சனி ப ம ரி க ரி ச. இந்த வக்ரம் ரி க ரி ச என்பது ஒரு வக்ரமாக இங்கு வருகிறது. இது ஒரு சில பாடல்களில் எடுத்து காட்டப்படுகிறது. ஒரு சில பாடல்கள் இந்த வக்கரத்தை காட்டாமல் இனிமையை அறிய செய்கின்றார்கள். அது போலவே மற்றொரு நாம் அறிந்த வகையில் சரிமப நிசை என்று காகலி நிஷாதத்தை ஆரோகணத்தில் எடுத்துக்கொள்கின்றோம். அவரோகணத்தில் கைசி நிஷாதம் தான் வர வேண்டும் என்ற அந்த ஒரு அமைப்பை அந்த ராகத்திற்கென வைத்துள்ளார்கள். ஆனால் மெல்லிசையின் கணக்கில் செல்லும் போது ஆரோகணத்தில் சிறிய நிஷாதம் சேர்த்துக் கொள்ளப்படுகிறது, அவரோகணத்தில் பெரிய நிஷாதம் வைத்துக் கொள்ளப்படுகிறது. இதையெல்லாம் இனிமைக்காக என்று நாம் எடுத்துக்கொள்வோம். இவ்வாறாக பார்க்கும்போது இந்த பிருந்தாவன சாரங்கா என்பது மிக இனிமையான பாடல்களை கொண்டு தருகிறது. ஆரம்ப காலம் தொட்டு தற்காலம் வரையில் இசையமைப்பாளர்கள் இந்த ராகத்தை கையாண்டுள்ளார்கள் என்பது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடல்களில் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக ஒரு பாடல், மாமரத்துல ஊஞ்சல் கட்டணும் மாமரக்கிளியே, ஊஞ்சலில் ஒரு ஆட்டம் போடணும் மாமரக்கிளியே, ஆத்து மண்ணை சேர்த்து வச்சு வீடாக்கலாம், அந்த வீட்டுக்குள்ளே கூட்டாஞ்சோறு நாம் ஆக்கலாம், அட ஒய்யார மகரெண்டு கைகோர்த்து அடிப்படலாம், மாலை நேரத்தில் மாமரத்துல ஊஞ்சல் கட்டணும் மாமரக்கிளியே, ஊஞ்சல் கட்டிலி ஆட்டம் போடணும் மாமரக்கிளியே, சரி ம ப ச சனி ப மரி கரி ச என்று இந்த ஆரோகணம் அவரோகணத்தின் அடிப்படை கூறு இந்த எல்லா பாடல்களும் காட்டுவதை நாம் உணர்ந்து பார்க்கும்போது தெரிய வரும். அது போலவே அடி ஆத்தங்கர தோப்புக்குள்ள அந்தி சாய நேரத்திலே பாக்கு வெத்தலை மாத்திக்கலாம் வாம்மா, அடி ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாய நேரத்திலே பாக்கு வெத்தலை மாத்திக்கலாம் வாம்மா, நான் முதிராத நாத்து முறைக்காத பார்த்து கொடி மேலே குரங்காடலாமா, நான் தனியான செவ்வாழ மாமா, அடி ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாய நேரத்திலே பாக்கு வெத்தலை மாத்திக்கலாம் வாமா என்று இந்த இனிமையை காட்டுகிறது அல்லவா? இது போலவே மற்றொரு இனிமையான பாடலை பார்ப்போம். ஒரு தேவதை வந்தது மனச்சிறை கூண்டை திறந்து சென்றது, அழகிய தேவதை வந்தது மனதினில் கூண்டை திறந்து சென்றது, என் மனதில் சோகங்கள் தீர அதில் இனிமை என்றென்றும் சேர, என் மனதில் சோகங்கள் தீர அதில் இனிமை என்றென்றும் சேர, அழகிய தேவதை வந்தது மனத்திரை கூண்டை திறந்து சென்றது. இது போல ஒரு பழைய பாடலை பார்க்கும்போது, மாப்பிள்ளை டோய் மாப்பிள்ளை டோய் மணியான மகராசு மாப்பிள்ளை டோய், மயிலேடி டோய் மயிலேடி டோய் மழை போல வந்து வாச்ச பெண் ஜோடி டோய். இந்த பாடல்களை நாம் இசைத்து செல்லும் போது, அதன் இனிமையில் கலந்து நாம் பாடி செல்லும் போது அந்த இனிமையைத்தான் நம் மனது பின்பற்றி செல்லும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்கின்றோம். ஏனென்றால் அந்நிய சுரங்கள் என்பது சாதாரணமாக நுழைய முடியாது. ஒரு தெளிவான ஒரு இனிமையை நாம் கண்டறிந்து விட்டால் அதன் வழியில் செல்லும் போது நிச்சயமாக இந்த மனது அந்த ஸ்வரங்களில் ஐக்கியமாகி அதனை விட்டு வெளியில் நகராது. நாம் கேட்ட பாடல்களில் இருந்து பின்பற்றினால் ஒழிய சாதாரணமாக அவ்வளவு எளிதாக தவறான ஸ்வரங்களை இந்த மனது எடுக்காது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். இவ்வாறாக பார்க்கும்போது அடுத்து ஒரு பாடல், மரகத வள்ளிக்கு மனக்கோலம் என் மங்கள செல்விக்கு மலர் கோலம், கண்மணி தாமரை கால் கொண்டு நடந்த கண்களிலே இந்த நீர் கோலம் கோலம் திருக்கோலம் என்று இந்த பாடல் தெரிகிறது. இது அருமையான பிருந்தாவன சாரங்க. அது போலவே முத்தம்மா முத்து முத்து முத்தாளம்மா, முத்தம்மா அச்சம் விட்டு விட்டாளம்மா, கல்யாண தேதி இப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே ஏங்குது, முத்தம்மா முத்து முத்து முத்தாளம்மா. அது போலவே பழைய பாடல், இனிமையான பாடலின் சரணம், நீ வரையும் ஓவியத்தை கைகளினால் வரைந்தாயே, நீ வரையும் ஓவியத்தை கைகளினால் வரைந்தாயே, நான் வரைந்த ஓவியத்தை கண்களினால் வரைந்தேனே, வடிவங்கள் மாறிவிடும் வண்ணங்கள் மறையாதே, பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, பொன்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா, பாமாலை மா பாடவா. இது போலவே ஓடுகிறது. அன்பு திருமகளும் அறிவு கலைமகளும் ஆசையில் நீராட, ஆசையில் நீராட்ட, வண்ண Tamil குமரன் எங்கள் Tamil திருமுருகன் மழலையில் தாளாட்ட, மழலையில் தாளாட்ட, தங்க மகள் வயிற்றில் பிஞ்சு மகள் உருவம் தளிராய் வளருதடி, கொஞ்சி Tamil பாட்டு கொஞ்சி வர கேட்டு புன்னகை புரியுதடி, புன்னகை புரியுதடி. இது மாதிரி இன்னொரு இனிமையான சமீபத்திய பாடல், ஒரு போக்கிரி ராத்திரி பார்க்கிற பார்வதா, உனத்தாக்குது கேக்குது பூக்குது ஆசைதான், பிறக்குது சபலம் சபலம், கொடுப்பது சுலபம் சுலபம், மனக்காயங்கள் ஆறாதோ காதலால் தான், ஒரு ஆறுதல் கூறினேன் ஆதலால் தான், ஒரு போக்கிரி ராத்திரி பார்க்கிற பார்வதான். அது போலவே மற்றொரு இனிமையான பழைய பாடல், கட்டி தங்க ராஜாவுக்கு காலை நேரம் கல்யாணம், மட்ட குதிரை ஏறி மேலே மாலை நேரம் ஊர்வலம், கட்டி தங்க ராஜாவுக்கு காலை நேரம் கல்யாணம். மற்றொரு இனிமையான பாடல், பூங்காற்றே தீண்டாதே என் நெஞ்சை தூண்டாதே, பூவிழி மாதிவள் நீ தொடும் போதிவள் போராடும் எண்ணங்கள் தாங்காதே, என் பொன்மேனி கண்மூடி தூங்காதே, பூங்காற்றே தீண்டாதே. மற்றொரு சமீபத்திய பாடல். கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன், கொண்டேன் கொண்டேன் உயிர் காதல் நான் கொண்டேன், இரு விழியினிலே அவள் அழகுகளை மிக அருகினிலே அவள் இனிமைகளை தின்றேன் தின்றேன் தெவிட்டாமல் நான் தின்றேன், கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன். ஒரு இனிமையான பழைய பாடல். எங்கள் கண்ணனுக்கு ஏன் இந்த சிரிப்பு, இந்த கதையினிலே கண்ணன் வேடம் என்னவோ, கண்ணனுக்கு ஏன் இந்த சிரிப்பு. அதுபோல இன்னொரு பாடல் என் தம்பி என்ற படத்தில் வந்தது. முத்து நகையே உன்னை நான் அறிவேன், ஆகா ஓஹோ கத்துங்கிளியே என்னை நீ அறிவாய், நம்மை நான் அறிவோம். நிலவும் வானும் நிலமும் நீரும் ஒன்றை விட்டு ஒன்று செல்லுமோ, நீயும் நானும் காணும் உறவு நெஞ்சை விட்டு செல்ல எண்ணுமோ. முத்து நகையே உன்னை நான் அறிவேன், ஆஹா ஓஹோ. மற்றொரு பழைய பாடல் மதுரை வீரன் என்ற படத்தில் எண்ணுகின்றேன். சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி என்று இந்த சாயலை அப்படியே காட்டுகிறது பாருங்கள். மற்றொரு பாடல், இனிமையான பாடல். ஒரு பூ எழுதும் கவிதை சிறு தேன் துளியாயுருளும் நதி நீரெழுதும் கவிதை அலை ஓவியமாய் விரியும் உலகத்தின் மெல்லிய தாள்களின் மேலே இளமையின் கவிதைகள் எழுதிட வேண்டும், அழகிய இதழ் கொண்டு வா. முத்தம் என்பது நாம் காணும் தியானம், முடியும் முன்னமே நாம் காண்போம் ஞானம். ஒரு பூ எழுதும் கவிதை.
மற்றொரு இனிமையான பாடல், பழைய பாடல், அருமையான இனிமையான பிருந்தாவன சாரங்க. தங்க மகனே இன்பம் தந்த செல்வமே, பெற்ற தாய்மடியில் ஆட வந்த புதிய வெள்ளமே. தங்க மகனே இன்பம் தந்த செல்வமே, பெற்ற தாய்மடியில் ஆட வந்த புதிய வெள்ளமே. திங்களொரு பூமலரும் வானவெளியிலே, திங்களொரு பூமலரும் வானவெளியிலே, இங்கு தினமும் ஒரு பூமலரும் உனது வெளியிலே. தங்க மகனே இன்பம் தந்த செல்வமே, பெற்ற தாய்மடியில் ஆட வந்த புதிய வெள்ளமே. அதுபோல மற்றொரு சமீபத்திய பாடல், மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது, மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது, மலரும் நினைவுகள் நான் சொல்வது, மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது. இந்த பாடல் தாங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது எந்த அளவிற்கு அந்த சாயலில் உள்ளது என்பதனை ஒப்பிட்டு பார்ப்போம். அடுத்து மற்றொரு இனிமையான பாடல், மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே, மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே, பொங்கிடும் மங்களம் எங்கெங்கும் தங்குக தங்குக என்றென்றும் மங்களம் மங்களம் மங்களம், மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே. மற்றொரு நடு காலத்தில் 90 80 90களில் வந்த பாடல் விஸ்வநாதன் அவர்கள் இசையில் புண்ணியம் செய்தவள் என்ற படத்தில் வந்தது. நீ புண்ணியம் செய்தவள் தோழி, உன் புன்னகை என்றும் வாழி, பொன்னிற கதிர்கள் மின்னிடும் சுடர் போல் உன்னால் கண்படும் அழகு, நான் உன்னால் ஒளிவிடும் நிலவு, நீ புண்ணியம் செய்தவள் தோழி, உன் புன்னகை என்றும் வாழி. மற்றொரு ராமவீரன் என்ற படத்தில் வந்த விஸ்வநாதன் அவர்களை இசையில் வந்த பாடல், சொன்னால் தானே தெரியும் என கண்ணால் பாரு புரியும், அழகி உனக்கு கோபம் எதுக்கு, ஆசை அதிகம் நெஞ்சில் இருக்கு, சொன்னால் தானே தெரியும். இந்த பாடல் அந்த பிருந்தாவன சாரங்களை அப்படியே காட்டுகிறது. அடுத்து அதுபோல மற்றொரு இனிமையான சமீபத்திய பாடல், இந்த எல்லா முழுக்க நல்லா தெரியும் மனசக்கில்லாதே, எல்லா மனசும் பொல்லா மனசும் வெளியே சொல்லாதே, நீ விட்ட எதிருவே ஒரு பட்ட எழுதுவே, அதை எத்தனை கண்கள் பார்க்கும், அட என்னென்ன ஏதென்று கேட்கும், குளிர் காத்து பட்டதும் பூத்த மொட்டுக்கு செழிப்பு வந்துடுச்சு, அட நேத்து தொட்டதும் சூடு வந்ததும் நினப்பு வந்துடுச்சு, இந்த ஜில்லா முழுக்க நல்லா தெரியும் மனசக்கில்லாதே.
அதுபோல மற்றொரு இனிமையான பாடல், கல்லுக்குள்ளே வந்த ஈரம் என்ன, நெஞ்சுக்குள்ளே அன்பின் பாரம் என்ன, நீ என்ன மாயம் செய்தாய், நீருக்குள் தீயை வைத்தாய், நீ தந்த காதல் சொந்தம் வாழட்டும் கண்ணா என்றென்றும், கல்லுக்குள்ளே வந்த ஈரம் என்ன, நெஞ்சுக்குள்ளே அன்பின் பாரம் என்ன. இம்மாதிரி அநேக பாடல்கள் உள்ளன. உதாரணமாக, மனதில் ஒரே ஒரு பூ பூத்தது, மலரும் நினைவுகள் நான் சொன்னது, மாடத்திலே கன்னி மாடத்திலே கூடத்திலே மதி கூடத்திலே, ராணி இந்த ராணி அழக்கம் தருது மெதுவாராசாத்தி என்று வரிகள் சற்று மாறி இருக்கலாம். அந்த மெலடி, அந்த இனிமை, அந்த பிருந்தாவன சாரங்காவின் அந்த தாக்கம் என்பது ஒரு பாடலும் தெரிகிறது. மெதுவா தந்தி அடிச்சேனே ஏன் மச்சானே, மெதுவா சொல்ல துடிச்சேனே என்ற பாடல் இதில் தான் வருகிறது. அதுபோலவே சின்னஞ்சிறு கண்ணு ரெண்டு சிந்தாமணி பூ அம்மாடினி ஆத்தங்கர அங்காளம்மன் தேர என்ற பாடல் அதில் வருகிறது. அடுத்து மற்றொரு இனிமையான சமீபத்திய பாடல், காவேரி யாறு தானாக ஓடி கடலோடு சேர்ந்தாச்சு, தன்னான தானா தன்னான தானா தன்னானே தானான என்று இந்த பாடல் வருகிறது. அதுபோலவே மிகவும் மிக ஃபேமஸான பாடல், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா என்று இவ்வாறு இந்த தேடல் இன்னும் அநேக பாடல்கள் உள்ளன. நாம் ஓரளவிற்கு தொகுத்து பார்ப்பதற்காக எடுத்துக்கொண்ட பாடல்களை தங்களுக்கு நாம் தங்களை வைத்து பரிமாறிக்கொள்கின்றோம். ஆகவே மிக இனிமையான இதனை ஒவ்வொரு பாடலையும் தனியாக எடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல உள்ளது. அவ்வளவு இனிமையை காட்டுகிறது. நண்பர்களே, இந்த ராகத்தில் அநேக மெட்டுகளில் வெவ்வேறு இசையமைப்பாளர்கள் அமைத்த பாடல்களை ஒன்று இரண்டு கோடிட்டு காட்டி அதன் இனிமை பற்றி அறிய முயற்சித்தோம். இவ்வாறு அநேக இன்னும் பல ராகங்கள் இந்த Karaharapriyaவின் கீழ் வருகின்றன. இது பற்றி ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும். ஆகவே அன்பர்கள் இது பற்றி மெய் மறந்து இனிமையை ரசித்து இன்பமுற நமது சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த இனிமையை ரசியுங்கள் என்று நாம் சொல்லி ரசிக்கும் வாய்ப்பு வருவதற்கு இல்லை. நிச்சயமாக இந்த இனிமையை பற்றி ஒரு மனதை நாடுபவர்கள் நிச்சயமாக இதை லயிப்பதற்கு, இணைந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஆகவே அன்பர்கள், அடுத்த எபிசோடில் மற்றொரு இனிமையான ராகம் பற்றி பார்ப்போம். இங்கு சொல்லிய பாடல்கள் எந்தெந்த படங்களில் வந்தன என்பது பற்றி விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். தங்களின் மேலான பார்வைக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.